Star fruit, நட்சத்திர பழம். பழம்னாலே நல்லா ஸ்வீட்டா டேஸ்டா எதிர்பார்ப்போம். ஆனா இந்த ஸ்டார் ஃப்ரூட் அப்படி கிடையாது. இது வந்து ஒரு புளிச்சிக்காய். நாங்க இதை வந்து யானை புளிச்சிக்காய்ன்னு சொல்லுவோம். பச்சையா இருக்கும்போது கடிச்சிங்கன்னா சரியான புளிப்பா இருக்கும். நல்லா பழுத்தாச்சுன்னா இது கொஞ்சம் டார்க் எல்லோ கலர்ல ஆகும். அந்த டைம்ல கொஞ்சம் புளிப்பும் இனிப்பும் கலந்த மாதிரி ஓரளவு நல்லா இருக்கும். இந்த மரம் பாத்தீங்கன்னா நாங்க நர்சரியில தான் வாங்கி வச்சோம். வாங்கி வச்சு 2 வருஷம் ஆகுது. ஒரு 3 ஸ்டெப் காய்ச்சாச்சு. ஒரு 6 மாசத்திலேயே பூக்கள் பிடிக்க ஆரம்பிச்சு பூவெல்லாம் வரும்போது ஒரு பிங்க் கலர் பூ பூக்கும், அழகா இருக்கும் செடியே பாக்குறதுக்கு. ஆனா பூல இருந்து எல்லாமே காய் ஆகலை. இப்போ ஓரளவு நிறைய காய்கள் நிக்கி இருந்தாலுமே வந்து நிறைய பூத்து இந்த கொம்பு ஃபுல்லாமே பிங்க் கலர்ல சூப்பரா பூ பூத்துது. இங்க பாருங்க, கொஞ்சம் எல்லாம் அப்படியே தொளிஞ்சிரும். பிஞ்சிலே நிறைய தொளிஞ்சு கொஞ்சம் வாடி வாடி விழுந்துரும். இது வந்து ஊறுகாய் எல்லாம் போடுறதும் கொள்ளலாம். அப்புறமா சலாட்ல எல்லாம் யூஸ் பண்ணலாம். நம்ம வந்து லெமன் ஜூஸ் எல்லாம் ஊத்துவோம் பாத்தீங்களா, அது மாதிரி இதுவுமே சலாட்ல போட்டு சாப்பிடலாம், நல்லா இருக்கும். இது வந்து நம்ம garden ஒரு மஸ்டான பிளான்ட்னு சொல்ல முடியாது. ஆனா நம்ம நிறைய இடம் இருக்கு. இந்த garden லவர்ஸ் எல்லாம் வந்து அழகழகா இந்த மாதிரி பழங்கள் எல்லாம் உள்ள மரம் நடணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா கண்டிப்பா இதை நடலாம். இதை வந்து ஏன் ஸ்டார் ஃப்ரூட்னு சொல்லியாங்கன்னு பாத்தீங்கன்னா, இதை வந்து இந்த மாதிரி கட் பண்ணும்போது இந்த ஸ்டார் ஷேப்ல, நட்சத்திர ஷேப்ல கிடைக்கும். இங்க பாருங்க, ஸ்டார் ஷேப்ல இருக்கு பாத்தீங்களா, அதனால இதுக்கு வந்து ஸ்டார் ஃப்ரூட்னு சொல்லியாங்க. இதான் பாத்தீங்கன்னா ஸ்டார் ஃப்ரூட்டோட விதை. இந்த விதை போட்டாலுமே வரும். ஆனா வந்து எல்லா விதையில இருந்துமே செடிகள் வரல. ஒரு 100 விதை போட்டா ஒரு 10 செடி போலதான் வருது. பிளான்ட் நடணும்னு விரும்பினீங்கன்னா பக்கத்துல நர்சரியில இருந்து வாங்கி வைங்க. Thanks for வாட்சிங். பை.